வெற்றி தரும் ஜெபமாலை அன்னை கற்றுத்தந்த ஜெபமாலை ஜெபிப்போம் வாழ்வில் வெற்றி பெறுவோம் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன் அளவற்ற அன்பும் நன்மையும் கொண்ட இறைவா சாதாரண எளிய மனிதராயும் அறியாத பாவிகளாயும் இருக்கிற அடியோர் மாற்றியும் புகழும் கொண்ட உமது திரு முன் ஜபம் செய்ய தகுதியற்றவர்களாய் இருந்தாலும் முதல் அளவற்ற இறக்கத்தில் நம்பிக்கை கொண்டு உமக்கு புகழ்ச்சியாகவும் அன்னை மரியாவுக்கு வாழ்த்தாகவும் ஐம்பத்தி மூன்று மன்றாட்டையும் செய்ய ஆவலாய் இருக்கிறோம் இந்த ஜபத்தை பக்தியோடு செய்ய அருள் தாரும் இன்னகத்தையும் மன்னகத்தையும் படைத்த எல்லாம் அல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகிறேன் அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகிறேன் இவர் தூய ஆவியால் கருவுற்று கன்னிமலையிடமிருந்து பிறந்தார் போய்ந்து பிளாத்துவின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார் பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இறந்தோரிடமிருந்து உயிர் தெரிந்தார் விண்ணகத்திற்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கிறார் அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார் தூய ஆவியாரை நம்புகிறேன் புனித கத்தோலிக்க திரு அவையை நம்புகிறேன் புனிதர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகிறேன் பாவ மன்னிப்பை நம்புகிறேன் உடலின் உயிர்ப்பை நம்புகிறேன் நிலை வாழ்வை நம்புகிறேன் ஆனேன் விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையை உமது பெயர் தூயது என போற்ற பெறுக உமது ஆட்சி வருக முமது திருவுலம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து விடுவித்துள்ளாமி அது நிறைந்த மரியவாய் ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் பெற்றவர் நீரை முடிக்கிறோய்ச்சின் கனியாகி இயசுவும் பெற்றவரே பெற்றவரை புனிதமே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரே முடித்திருவிற்றின் கணியாக இயேசுவும் ஆசிர் பெற்றவரே புனிதம் மரியே இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரே முடித்திருவீச்சின் கணியாக இயேசுவும் ஆசிர் பெற்றவரே புனிதம் அறியே இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலை எதுவும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் வேண்டிக் இருப்பதாக கொடுத்ததாக ஆமீன் உரையேசுவே எங்கள் பாவங்களை பொறுத்திருக்கும் நரகன் இருப்பில் இருந்து எங்களை மீட்டருளும் எல்லோரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியிருக்கும் உங்களது இறக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவி புரிந்தருளும் மாட்சியின் மறைவுண்மைகள் உண்மைகள் இயேசு இறந்த மூன்றாம் நாள் உயிர் புகழ்ந்ததை தியானிப்போமாக விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயது என போச்சப்பெருக்க உமது ஆட்சி உமது வருகை நிறைவேறுவது எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து விடுவித்தருளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே பாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரே முடித்து வயிற்றின் கனியாக ஆசிர் பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாமேன் அருள் நிறைந்த மரியை வாழ்க உடனே பெண்களுக்குள் ஆசிர் பெற்றவர் நீரே முடித்துருவயிற்சின் கணியாக இயேசுவும் ஆசிர் பெற்றவரே புனிதமரியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க உடனே பெண்களுக்குள் ஆசிர் பெற்றவர் நீரே முடித்துறையின் கணியாக இயேசுவும் பெற்றவரே புனிதம் அறியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியை வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசிர்பெற்றவர் நிறைய முடித்திருவேச்சின் கண்ணியாக இயேசுவும் பெற்றவரே புனித அறியே இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் இழப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அது நிறைந்த அறிய வாழ்க்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசிர்பெற்றவர் நிறைய முடித்திருவேச்சின் கண்ணியாக இயேசுவும் பெற்றவரே புனித அரிய இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் இழப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும்

புனிதம் அறியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது நாங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த அறியே வாழ்க உடனே பெண்களுக்குள் பெற்றவர் நீரே முடித்துருவின் கனியாக இயேசுவும் பெற்றவரே புனிதம் அறியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுது நாங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த அறியே வாழ்க உடனே பெண்களுக்குள் பெற்றவர் நீரே முருத்துிவயிற்சின் கண்ணியாக இயேசுவும் ஆசை பெற்றவரே புனிதம் அறியே தாயை தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது நீங்கள் இறப்பின் வேலையிடும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்வு ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீங்கள் முருத்தி வயிற்சின் கண்ணியாக இயேசுவும் புனித புனிதம் அறியே இரவின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் நீங்கள் இறப்பின் வேலையீடும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தார் கோழை இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமீன் ஒய் நேசுவை பாங்குளை பொறுத்தவருடன் நரக நேரங்களை மீட்டருடன் எல்லோரையும் விண்ணுலகப் பாதையில் நடத்தியும் உமது இரக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவி புரிந்தருடும் இயேசு விண்ணகம் சென்றதை தியானிப்போமாக விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையை உமது பெயர் தூயதியான போற்ற பெயர்கள் உமது ஆட்சி வருக உமது தூயிலம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுவ எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மண்ணியும் எங்களை சிறுவனைக்கு உட்படுத்தியிலிருந்து விடுமுறை ஆமேன் அறிந்த மரியே வாழ்க்கு உடனே பயணித்து ஆசிர்பெற்றவர் நீரே முடித்து வைச்சு தனியாக பெற்றவரே புனித அரியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதுமைகள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருண் நிறைந்த மரியே வாழ்வாய் ஆளுவர் முடையின் பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நிறைய முடித்துருவீச்சின் கனியாகி இயேசுவும் ஆசை பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதுமை இறப்பின் வேலையிலும் வேண்டிக் ஆமீன்

மரியே வாழ்வரும் பெண்களுக்குள் ஆசிர்பெற்றவர் நீரியும் முடித்திருவேன் கனியாக இயேசுவும் புனித புனிதமரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பெற்றவர் நீரையும் முடித்து வயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசிர்பெற்றவரே இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமா பெற்றவர் நீரே முடித்துருவேற்றின் கண்ணியாக இயேசுவும் ஆசிர் பெற்றவரே புனித மரிய இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் மரியே வாழ்வு ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசிர்பெற்றவர் நீரே முடித்து வைச்சின் கண்ணியாக இயேசுவும் ஆசிர் பெற்றவரே புனித மரிய இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருண் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் முடனே பெண்களுக்குள் பெற்றவர் நீரே முடித்து கணியாகியும் ஆசிர் பெற்றவரே காவிகளாக இருக்கிறவங்களுக்காக இப்போது நீங்கள் இரப்பெண்களுக்கு வேண்டிக் கொள்ளும் ஆகும் அருண் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் முடனே பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரே முடித்துரை கண்ணியாகிய யேசுவும் ஆசீர் பெற்றவரே புனிதம் அறியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையையும் வேண்டிக்கொள்ளும் ஆமென் தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்து தோலை பொழுது எப்போதும் என்றென்றும் இருப்பதாக ஆமீன் எங்கள் பாம்பலை பொறுத்துள்ள நரக நெருப்பிலிருந்து எங்கள் எல்லோரும் நூலக பாதையில் நடத்தியதும் உமது இறக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவி புரிந்துள்ளோம் புனித கன்னிமரியா மீதும் திருத்தூதர்கள் மீதும் தூய ஆவி இறங்கி வந்ததை தியானிப்போமாக விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையை உமது பெயர் தூயது என போற்ற பெருக உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்முலையில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதனாலும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருடும் ஆமீன் அருள் நிறைந்த மரியை வாழ்க ஆண்டவர் உண்முடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரையும் முடித்துருவீச்சின் கணியாகிய இயேசுவும் ஆசிர்பெற்றவரே புனிதம் அறியே இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியை வாழ்க உடனே பெண்களுக்குள் பெற்றவர் நீரே முடித்துரைச்சின் கனியாகி இயேசுவும் ஆசிர்பெற்றவரை புனிதம் அறியே இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியை வாழ்க உடனே பெண்களுக்குள் பெற்றவர் நீரே முடித்துரைச்சின் கனியாக இயேசுவும் பெற்றவரே புனிதம் அறிய இறைவனின் தாயே பாவிகளாக எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமை அருள் நிறைந்த அறியை வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் பெற்றவர் நீதையும் முடித்து வைச்சின் கண்ணியாக இயேசும் பெற்றவரை புனிதம் அறியே இறைவனின் தாயை பாவிகளாக எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமை அருள் நிறைந்த அறியை வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசிர்பெற்றவர் பெற்றவர் முடித்து வீச்சின் கண்ணியாக இயேசுவும் ஆசிர்பெற்றவரையே புனிதம் மரியே இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியை வாழ்க உடனே பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரே உடுத்துரை வைச்சின் கனியாக இயேசுவும் ஆசிர் பெற்றவரே புனிதம் அறிய இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருள் நிறைந்த மரிய ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரே உடுத்துரை வைச்சின் கனியாக இயேசுவும் ஆசிர் பெற்றவரே புனிதம் அறிய இறைவனின் தாயே காவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதுமைகள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த மரிய வாழ்க ஆண்டவர் உடனே ஆசீர் பெற்றவர் நீரே முடித்துரைச்சின் கன்னியாக இயசுவும் ஆசிர் பெற்றவரே புனிதம் அறியே இறைவனின் தாயே ஆவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதுமைகள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த மரிய வாழ்க ஆண்டவர் உடனே ஆசீர் பெற்றவர் நீரே முடித்துருவின் கண்ணியாக இயேசுவும் ஆசிர் பெற்றவரே புனிதம் முறையை இறைவனின் தாயை பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆரேன் அருணம் அறியே வாழ்க உடனே பெண்களுக்குள் ஆசைப்பெற்றவர் நிறைவே முடித்திரொயிற்சின் கண்ணியாக இயேசும் பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல எப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் ஓய் நேசுவை எங்கள் பாங்களை பொறுத்திருந்தும் நரக நேர் எங்களை மீட்டருளும் எல்லோரையும் மின்னுலகப் பாதையில் நடத்தியலும் நமது இரக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவி புரிந்தருளும் புனித கண்ணினியா விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டதை தியானிப்போமாக விண்ணுலையில் இருக்கிற எங்கள் தந்தையை உமது பெயர் போற்ற போற்றப்பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவுள்ளும் விண்ணுலையில் நிறைவேறுவது போல மண் உலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வதை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மனதும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை ஆமேன் அருள் நிறைந்த மரியை வாழ்க ஆண்டவர் முழுமையே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரையும் முடித்துருவீச்சின் கண்ணியாகி புனித புனிதமரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் அருள் நிறைந்த மரியை வாழ்க ஆண்டவர் முழுமே பெண்களுக்குள் ஆசிர் பெற்றவர் நீரையும் முடித்துவீச்சின் கண்ணியாகி ஆசிர் பெற்றவரே புனித மரிய இறைவனின் தாயை இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமே நருள் அறியே வாழ்க ஆண்டவரு உடனே பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரையை முடித்து கன்னியாகிய இயேசுவும் எசுவும் பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவருடனே பெண்களுக்குள் பெற்றவர் நீரை முடித்து வயிற்றின் கண்ணியாகி எசவும் ஆசிர்பெற்றவரை புனிதம் அரிய இரவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்போதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த அறியை வாழ்க ஆண்டவரும் உடனே எங்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரிய முடித்திருஷ்ணன் கன்னியானி இயேசும் ஆசை பெற்றவரே புனிதம் அரியே இரவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்போதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அவருள் நிறைந்த மரியை வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசிர் பெற்றவர் நீரே முடித்துரைச்சின் கணியாக இயேசும் ஆசிர்பெற்றவரே புனித மரிய இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிறேன் எங்களுக்காக இப்படி எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாறியை வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் பெற்றவர் நீரே முடித்துரைச்சின் கனியாக இயேசும் ஆசிர் பெற்றவரை புனிதம் அறிய இறைவனின் தாயை பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருள் நிறைந்த அருகே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் பெற்றவர் நீரை முடித்து வீச்சின் கனியாக இயேசும் ஆசிரியர் பெற்றவரே புனிதம் அறிய இறைவனின் தாயை பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருள் நிறைந்த மரிய வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசிரிய பெற்றவர் நீரை

தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல புயல் என்றும் இருப்பதாக பொறுத்தவரும் நரக நெருப்புள்ளும் எல்லோரையும் விண் உலகப் பார்வை கன்னிமரியா விண்ணக மன்னக அரசியாக முடிசூட்டப்பட்டதை அனுப்பமாக விண் உலையில் இருக்கிற உமது பெயர் புயதி என போற்றப்பட்டு உமது ஆட்சி பெருக்க உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுளையிடும் நிறைவேறுவே எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரையை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமை எங்களை விடுவித்தருளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவருமுடனே பெண்களுக்குள் பெற்றவர் நீரே முடித்து வைச்சின் கனியாகிய இயேசுவும் பெற்றவரே புனித மரியே இரவனின் தாயே பாவைகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் உங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவருமுடனே பெண்களுக்குள் பெற்றவர் நீரே முடித்து வைச்சின் கனியாக இயேசுவும் பெற்றவரே புனிதம் அரிய இரவனின் தாயே பாவிகளாக இருக்கிறேன் எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியை வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் பெற்றவர் நீரே முடித்து வேற்றின் கன்னியாக இயசுவும் ஆசிர் பெற்றவரே புனிதமரியே இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிறேன் எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியை வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரே முடித்து வைச்சின் கனியாக இயேசுவும் ஆசிர் பெற்றவரே புனித மரிய இறைவனின் தாயை பாவிகளாக எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருண் நிறைந்த மரிய வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசிர்பெற்றவர் நீதியும் முடித்துரைச்சின் கனியாக இயேசுவும் பெற்றவரே புனித மரிய இறைவனின் தாயை பாவிகளாக எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டி அருள் நிறைந்தமறியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசிர்பெற்றவர் நீரே முடித்து வைச்சின் கனியாகி இயசுவும் பெற்றவரே புனித அறியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் உங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருள் மரியை வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசிர்பெற்றவர் நீரே முடித்து வைச்சின் கனியாக இயேசுவும் ஆசிர்பெற்றவரே புனிதம் அறியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக உங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருள் நிறைந்த மதியை வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பெற்றவர் நீரே முடித்துருவீச்சின் கனியாகி பெற்றவரே புனித முடிய இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் வேலையிலும் ஏற்றிக்கொள்ளும் மாமேன் அருள் நிறைந்த மதிய வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசிர்பெற்றவர் நீரையும் முடித்துருவீச்சின் கனியாகி இயேசுவும் பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாய் எங்களுக்காக இப்பொழுது எங்கள் பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நேரே முடித்துருவீச்சின் இயேசும் ஆசை பெற்றவரே மரியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக பொருள் எங்கள் பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாமேன் தங்களுக்கும் மகனுக்கும் ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்து எப்போதும் என்றும் ஆமாம் ஒரு மெசி எங்கள் பாங்களை பொறுத்தவரைக்கும் நிலைநீட்டரும் இவரின் விண்ணுடைய காதல் நடத்தியும் மதியக்கும் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவி புரிந்ததும் இன்று நாங்கள் வேண்டிக்கொண்ட இந்த ஐம்பத்தி மூன்று மணி மன்றாட்டையும் எங்கள் புகழுரைகளோடு சேர்த்து புனித கன்னிமரியாவின் திருப்பாதத்திலே காணிக்கையாக வைக்க மன்றாடுகிறோம் ஆமேன்